உங்களுக்கு அவ வேணுமா?
நான் ரெண்டு பேரை வச்சு நான் காப்பாற்றுவேன்.
ரெண்டு பேரை வச்சு காப்பாத்த முடியாதுங்க. இவங்களோ இவங்களோ யாரு?
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேர் கிடையாதுங்க. யாரா ஒருத்தரோட தான் வாழ முடியும்.
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேரோட வாழ முடியாத சட்ட அனுமதி.
உயிரே போனாலும் சரி ரெண்டு
உனக்கு எதுடா? பரோட்டாவா பிரியாணியா?
இது இல்லை, இது ஆக்சுவலாக கொஞ்சம் சிம்பிளான கொஸ்டின் தான். என்கிட்ட கேட்டால் நான் எப்பயுமே பரோட்டான்னு தான் சொல்லுவேன். நீ
ஏய் பிரியாணிடா, பிரியாணி.
என்ன, நீ என்ன பிரியாணி, வெஜ் பிரியாணியா சாப்பிடுவ? இதை சொன்னாலே செருப்பை தூக்கிட்டு வருவாங்க.
ஏய் நான்வெஜ் அடிப்பேன்டா உட்காந்து. குஸ்கா மட்டும் சாப்பிட்டு வருவேன்டா. உனக்கு என்னடா?
Okay okay. I think parotta நான் வந்து ரீசெண்டாக சின்ன வயசுலேருந்து கடையில் போய் சாப்பிட்ருக்கோம்.
ம்.
பட் நிறையா சாப்பிட ஆரம்பிச்சது எப்போனா, நான் ஹைதராபாத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தபோது இந்த ஹைவேல ரெஸ்டாரண்ட் இருக்கும்ல, லைக் தாபா, அங்கே வந்து 10 rupees தான் ஒரு பரோட்டா.
ஆமா.
ஸோ அங்கே போய் தான் ஃபஸ்ட்டு லைக் ஒரு எப்படி ஒரு வாரத்தில் ஒரு 2-3 தடவை சாப்பிட ஆரம்பிச்சது அங்கே ஹைதராபாத்தில் தான் ஆக்சுவலாக. Because it's cheaper, it's affordable. அப்புறம் இப்போ எவ்வளோ அன்லிமிட்டெட் salna. ஸோ இந்த பரோட்டா salna அப்புறம் வந்து கலக்கி இதெல்லாம் வந்து ஹைதராபாத்தில் தான் எனக்கு இன்ட்ரடியூஸ் ஆச்சு.
உனக்கு ஹைதராபாத்ல தான் ஆச்சு. அப்ப நம்ம காலேஜ் டைம்ல munaiyandi vilas போனதெல்லாம் ஞாபகம் இல்ல?
யா ஐ மீன் அங்கெல்லாம் அவ்வளோ என்னைக்காச்சும் போவோம் சாப்பிடுவோம்டா, பட் ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிட்டது இல்லைன்னு சொல்கிறேன் நான். அந்த மாதிரி இப்போ தமிழ்நாடுல எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி ரோட்டு கடையில் வந்து அதுதான் பாதி பேருக்கு வந்து தினசரி சாப்பாடு, ரைட்?
ஓகே.
ஆர் மேபி ஈவன் கேரளாவில் வந்து it's more popular நினைக்கிறேன். I don't know the exact statistics, but yeah
பரோட்டையும் புட்டுக்கறியா?
beef parotta and beef.
பீஃபும் பீஃபும் பரோட்டையும்.
ஆமாம், இதுதான் மேஜராக.
சரி, ஃப்ரீக்வெண்ட்டா சாப்பிட்டேங்கிறியே, ரொம்ப ஹெல்தியோ?
ஹெல்த்தின்னுலாம் சொல்ல முடியாது. பட் என்னன்னா நிறைய மிஸ்கன்செப்ஷன் இருக்கு அதை பற்றி. ஸோ அதுதான் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்டாக ஒரு சயின்டிஃபிக்காக பார்க்க போகிறோம். அண்ட் எல்லாருக்கும் வணக்கம். We are back with another podcast episode. So நான் அர்ஜுன் அண்ட் என் கூட இன்னைக்கு இருக்கிறது வந்து தனுஷ். இன்னைக்கு யார் மிஸ்ஸிங்னா, yes, Naveen is missing. But இந்த வீடியோலாம் எடிட் பண்ண போகிறது அவன் தான். So he has a lot of work. <laughs> So yes, வீடியோக்குள்ளே போவாங்க.
When someone says parotta lamb saptathinga, it's unhealthy.
ஆக்சுவலாக நீ ஃபஸ்ட்டு முதல் கேள்வி நம்ம என்ன சொல்லணும்னா, ஒரு எல்லாரும் சும்மா கூகுளில் டைப் பண்ணி பார்த்தாலே வந்து மைதா பரோட்டா வந்து ஒரு அன்ஹெல்த்தி ஃபுட்டுன்னு தான் வரும். அதுக்கு அடுத்தபடியாக அப்படின்னு பார்க்கும்போது மைதா. ஸோ ஏன்னா ஏன் பரோட்டா ஒரு அன்ஹெல்த்தின்னு சொல்கிறாங்கன்னா, அதில் வந்து ஃபுல்லாக மைதாவால் பண்ணுறது, அதனால தான் வந்து அது அன்ஹெல்த்தி. ஸோ மைதாவால் பண்ணுறது எல்லா சாப்பாடுமே வந்து ஒரு அன்ஹெல்த்தி தான் சொல்கிறாங்க. பட் இது வந்து ஆக்சுவலாக உண்மையா? ஸோ மைதாலேருந்து பண்ணுற எல்லா பொருட்கள், இப்போ கேக்கில் மைதா இருக்குது, அதுக்கப்புறம் நார்மல் பன்னு பிரெட்டில் பண்ணுற போது ஒரு பேஸ்ட்ரீஸ் ஒரு குக்கீஸ் என்ன பண்ணாலும் மைதா அதில் இருக்குது. ஓகே, இப்போ பாதி பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா வந்து மைதா வேற Atta வேற அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
<laughs>
ஸோ அது என்ன, ஃபஸ்ட்டு வீட்டுக்கும் ஆட்டாக்கும் மைதாக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, அதுக்கப்புறம் வந்து இதோட ப்ராசஸ் எப்படி மைதா உருவாக்குறாங்க அப்படின்னு let's hear from Dhanush.
So இப்ப நீ சொன்ன மாதிரி நம்ம வந்து மைதானா வெறும் பரோட்டா மட்டும் தான் என்னமோ மைதா, பரோட்டா, pizza இதெல்லாம் சாப்பிட்டா தான் மைதா, அடைச்சுக்கும் அப்படின்னு இப்படின்னு பேசுறாங்க.
<laughs> ஆமா.
பட் அன்ஹெல்தின்ற ஒரு கான்செப்ட் அது போய்க்கிட்டே இருக்கு. அது இது மட்டும் அன்ஹெல்தின்னு சொல்றது தான் எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்குது. ஏன்னா, இப்போ நீ பார்த்தன்னா, நீ சொன்ன மாதிரி கேக்லேருந்து பிஸ்கெட், நம்ம சாப்பிடுற பிஸ்கெட், பேக்கரியில வர கேக்லேருந்து எல்லாமே மைதா தான்.
ம் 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 ம்
ஒண்ணும் அப்படியே அமிர்தத்தால செஞ்சு வரல.
அஃப்கோர்ஸ்.
எல்லாமே மைதா தான்.
<laughs>
அன்ஹெல்தினா yes, to some extent yes it is unhealthy.
ம்
So வீட்டுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம், Godhumai எடுத்துக்கிட்டோம்னா, அத வந்து அரைச்சு தான் அத Godhumai மாவு ஆக்குறாங்க.
ம் ம்
கரெக்ட்டா? இப்போ அதையே வந்துட்டு அரைக்கிறதுக்கே நெறைய ஸ்டேஜஸ் இருக்கு.
ஆமா. யா.
நெறைய விதமா அரைக்கலாம். இப்ப நீ கொர கொரன்னு அரைச்சன்னா, அத ரவையா போட்டுக்கலாம். இல்லன்னா இன்னும் கொஞ்சம் குண்டா அரைச்சன்னா, சம்பா ரவை அப்படி இப்படின்பாங்க.
ம் ம் ம்
அப்புறம் அதுல வந்துட்டு அந்த மொத்த ஹோல் கிரெயினையுமே அரைச்சேன்னா, அதுதான் Atta.
ஓ ஓகே
அதுதான் வந்துட்டு நம்ம சப்பாத்தி மாவு.
ஓகே ஓகே okay okay.
வீட்டு மாவுன்னா அதுதான். Godhumai மாவு. ஆனா ஆமா.
அப்போ வீட்ல இருந்தா ரவையும் வருதாடா?
அது நெறைய பேருக்கு தெர்ல.
ஓ ஓகே ஓகே ஓகே. இல்ல மேபி தெரிஞ்சிருக்கும், எனக்கு தான் தெரியல.
ஆமா.
ஓகே.
இல்ல நெறைய பேருக்கு தெரியாது. அதாவது மிக்ஸா இருக்கும்.
ஓகே.
சில டைம் லைக் அரிசியும் சேர்த்து போட்டு அரைப்பாங்க.
ஆ
இல்ல ரவைன்னா வெறும் வீட்டு ரவை கூட இருக்கு.
சரி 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 சரி.
வீட்டையே அரைச்சு கொர கொரன்னு அரைச்சா அது ரவை. இப்ப நீ பார்த்தன்னா, அந்த அந்த ஹோல் கிரெயின் எப்படி அரைச்சா Atta வருதோ, அந்த கிரெயின்ல அவுட்டர் ப்ரவுன் கலர் இருக்கு பாத்தியா?
ஓகே ஓகே. ஆ ஆமா
அதுக்கு பேரு தான் thavudu.
ஆமா.
நம்ம இங்கிலீஷ்ல வந்துட்டு bran அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
அது இல்லாம அரைச்சாங்கன்னா, லைக் அரைச்சிட்டு நம்ம வந்துட்டு அத சல்லடையில சலிப்பாங்கல்ல.
பிரான் ஓகே. ஆ ஆ
அத அந்த ப்ராசஸ் தாண்டும்போது bran எல்லாத்தையும் அவங்க ஃபில்டர் பண்ணி எடுத்துருவாங்க.
ஆமா. சி யா. ஓகே
அப்பதான் வந்து நமக்கு மைதாங்கிற ஒரு கன்டென்ட் நமக்கு கிடைக்குது.
ஓகே ஓகே.
ஸோ அந்த bran ஒரு சப்ஸ்டன்ஸ் இல்லாதனால தான் மைதா.
ஆஹா.
Godhumai வந்துட்டு 90% மைதா தான். அப்படிதான் சொல்லணும்.
ஆ ஆ ஓகே, புரியுது.
10% அந்த bran இருக்கலாம்.
I get it.
அது கூட 10%லாம் ஜாஸ்தி நான் சொல்றது. ஸோ நம்ம Parotta சாப்பிட்டு சப்பாத்தி சாப்பிட்டா healthy ன்னு சொல்றதே வந்துட்டு ஒரு மிஸ்கன்செப்ஷன் தான்.
Yes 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 yes.
நீ சொன்ன மாரி.
எஸ், கண்டிப்பா கண்டிப்பா
சப்பாத்தில 90% அப்ப நம்ம மைதா தான் அடிச்சிட்டு இருக்கோம் உள்ள.
சாப்பிட்டுட்டு இருக்கோம். யா, ஆமா. பட் இதுல இப்போ இந்த அப்போசர்ஸ்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, லைக் இந்த மாதிரி மைதாவை எதிர்க்கிறவங்க வந்து மைதால வந்து நியூட்ரிஷனல் கண்டென்ட் இல்லைன்னு லைக் சொல்றாங்க. அண்ட் வீட்டில் வந்து there is some amount of nutritional கண்டென்ட்ல, because அந்த nutritional content is from the outer layer.
So true.
So அது ரிமூவ் பண்ணதுனால போயிருது அப்படின்னு அதுதான் லாஜிக் இதுல.
மொத்தமா கரெக்ட். 100% ட்ரூ. இல்லன்னு சொல்ல நானு.
எஸ் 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 ம்
பட் ஆனா உனக்கு இத விட லைக் செம நியூட்ரிஷியஸா உனக்கு நெறைய food இருக்கு. நீ வந்துட்டு நீ மைதாவ வந்துட்டு ஏதாவது healthy ஃபுட்டோட கம்பேர் பண்ணனா நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
அஃப்கோர்ஸ் அஃப்கோர்ஸ்.
பட் நீ மைதாவ வந்துட்டு ஆட்டாவோட கம்பேர் பண்ணும்போது தான் அங்க தான் வந்துட்டு டிபேட்டே ஸ்டார்ட் ஆகுது.
ஆமா ஆமா ஆமா
இந்த மாரி
ஆமா. ஆர் ரைஸோட கம்பேர் பண்றாங்க also.
யா, ரைஸோட Compare பண்ணாரு.
This is white rice and all.
2த்துலயுமே வந்துட்டு மாவு சத்து தான் ஜாஸ்தி. அதாவது ஸ்டார்ச் தான் நெறைய இருக்கு.
Yeah, totally totally, yeah.
நீ என்ன பண்ணாலும் அதுல வந்துட்டு ஸ்டார்ச் தான் ஜாஸ்தி. இப்ப நீ அந்த ஸ்டார்ச் அந்த மாவு சத்து இருக்கிற காம்போனன்ட் எடுத்து அரைச்சனா தான் அதான் வந்துட்டு மைதாங்கிறாங்க.
ம் Correct, yeah.
so என்ன கேட்டா நீ ஏதாவது ஹைலி நியூட்ரிஷியஸ் ஃபுட்டோட கம்பேர் பண்ணனா ஓகே யா 100% வாவ் வேற லெவல் மைதா வேஸ்ட்ன்னு சொல்லிட்டு போயிருவேன் நானு.
Yes, that's true, that's true, that's true.
ஆனா இதுதான் வந்துட்டு தவறான விஷயம்ங்கிற மாரி சப்பாத்தியோட கம்பேர் பண்ணும்போது chapati is not that nutritious like how people say.
<laughs>
Yeah, ரைஸ விட நெறைய இருக்கு.
ம் ம்
எல்லாமே நெறைய இருக்கு ரைஸ விட. ஸ்டார்ச்சும் நெறைய இருக்கு.
ஆமா ஆமா கரெக்டு.
நியூட்ரிஷன்ஸும் நெறைய இருக்கு.
அண்ட் இது இந்தியன் ஃபுட்ல இது ஒரு பெரிய ட்ராபேக்கே கூட சொல்லலாம். Because நம்ம சாப்பிட்ற மெயின் சோர்ஸ் ஆஃப் ஃபுட்ல வந்து எல்லாமே carbs தான், கார்போஹைட்ரேட்ஸ் தான். லைக் it can be ரைஸாக இருக்கட்டும், இல்லை வீட்டாக இருக்கட்டும். There is another டாபிக்ல எல்லாம் சில பேர் வந்து ஒரு வெயிட் லாஸ் பண்ணுறவங்கலாம் வந்து ரைஸ் அவாய்ட் பண்ணிட்டு சப்பாத்தி சாப்பிடுவாங்க. But it doesn't make any sense because both calories are like the same, carbohydrate content is the same, glucose level is the same, everything is the same.
<laughs> ஆமா, ஆமா,
அந்த மாதிரி தான் இப்போ நீ சொல்ற இந்த மைதாவும் like very similar.
ஆமா.
So it just provides carbohydrates, அவ்வளோதான்.
yeah! So நீ புரொவைட் carbohydrate அதுதான்.
அண்ட்
ஸோ நம்ம இந்தியன் டயட் லைக் நம்ம உலகம் ஃபுல்லாவே நெறைய இடத்துல டயட் பார்த்தேன்னா, இந்த மாரி ஸ்டார்ச் கன்டென்ட் நெறைய இருக்கிற food தான் இருக்கு.
ஆமா,
அது டோட்டலி தனி டாபிக். அது நம்ம தனியா டிஸ்கஸ் பண்ணுவோம். அது எப்படின்னா லைக் ஹங்கர போக்கணுங்கிறதுக்காகவே அந்த foods கொண்டு வந்தாங்க உள்ளுக்குள்ள.
ஃபார் ஷூர்.
ஸோ அது ஓகே.
ஓகே.
பட் இப்போவாச்சும் நம்மலாம் என்ன எது நியூட்ரிஷன்னு தெரிஞ்சு நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி மாறுனா தான் இதா இருக்கும்.
ம் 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 கரெக்டு கரெக்டு கரெக்டு.
ஸோ மாவு சத்து இருக்கிற ஃபுல்லா சாப்பிட்டோம்னா, இதாக சான்ஸ் இருக்கு.
ம் ம் ம்
சினிமா நோட்டீஸ் ஒட்டுறான் பார்த்தீங்களா? அதான் மைதா மாவு. மைதா மாவு கஞ்சியில தான் சினிமா நோட்டீஸ் தடவி ஒட்டுறான், சோத்துல ஒட்டுறான்.
இது இத பத்தி என்ன நினைக்கிற நீ? நிஜமாவே வந்துட்டு மைதா மாவு இதுல தான் வந்துட்டு ஒட்டுறாங்களா?
நோ, இது சி இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் லைக் ஆன்லைன்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. பட் இதெல்லாம் வந்து சும்மா ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி இந்த மைதாலாம் யாரு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அவங்க இந்த மாதிரி ஒரு ப்ரொபகண்டா பண்ற வீடியோஸ் தான். பட் அட் the same இப்போ maida is a substance, நம்ம வந்து தண்ணியில் போட்டால் திக் ஆகுது. Similarly, even if you take corn starch and add to the water, it's gonna become thick. It will form a paste. அதே மாதிரி தான் இப்போ சின்ன வயசுல மேபி எல்லாரும் பார்த்துருப்போம், நான் அட்லீஸ்ட் விளையாடி இருக்கேன். வெண்டைக்காவை மட்டும் கட் பண்ணி
ஆ.
செவத்துல ஒட்டினா ஒட்டும். அது பண்ணி நீ பண்ணியிருக்கியா?
நான் இது பண்ணதில்ல. ஆனா நான் பண்ணது ஒண்ணு சொல்லட்டா? எனக்கு தெரிஞ்சு நெறைய பேர் இத பண்ணியிருப்பாங்கன்னு நெனைக்கிறேன்.
என்னது? ஆ
அந்த காலத்துல ஏதாவது இப்போ ஸ்கிராப் இல்ல ஸ்கூல்ல ஏதாவது அசைன்மென்ட் குடுத்துட்டாங்க. உனக்கு ஏதோ ஃபோட்டோ ஒட்டணும்னு வச்சுக்கோ. வீட்ல ஃபெவிஸ்டிக் இல்ல.
யா, ரைஸ்.
சத்தியமா நான் சாதத்த எடுத்து அத அப்படியே நசுக்கி வச்சு வைப்பேன்.
எஸ், ஆமா, எக்ஸாக்ட்லி. ஸோ அதுதான். ஸோ இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஸ்டிக்கினஸ் ப்ராப்பர்ட்டி இருக்கு.
ஆ.
பட் அது வந்து நம்ம போஸ்டர்ல ஒட்டுறதுங்கிறது maybe it might work. But அது ஆக்சுவலாக டெஃபினட்டாக ஒரு பெரிய போஸ்டர்ல வந்து எவனோ வந்து 1 கிலோ மைதா கடையிலேருந்து வாங்கிட்டு போய் ஒட்ட போறது இல்லை.
Yeah, it might work. Yeah.
Actually it's gonna be much cheaper to buy a low grade adhesive and stick it.
<laughs>
So அதுதான். ஸோ இந்த video is definitely I'm against this video because maida வந்து ஒரு அன்குக்டு ஃபார்ம்ல இருக்கும் போது ஒட்டுதுன்னு வச்சுக்கோ. பட் யாருமே வந்து மைதாவை அப்படியே தண்ணியில கரைச்சி குடிக்க போறது கிடையாது. ஓகே, ஸோ உள்ள போயிட்டு ஒட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது சுத்தமா. அண்ட் because நம்ம வந்து ஒரு ரா பவுடராக சாப்பிடல, மைதா வச்சு ஒரு ஃபைனலாக ரெண்டு ப்ராடக்ட்ல ஒரு சோலே பட்டுரேவோ இல்லாட்டி ஒரு இப்போ என்னது ஒரு நானோ இல்லாட்டி ரோட்டியோ ஒரு something like that we are going to make, like we gonna cook it.
ம். Yeah.
So அப்போ அப்படி ஆகும்போது it's never the stickiness. ஸ்டிக்கினஸ்க்கான கான்செப்டே இல்லை இங்கே.
அது எனக்கு தெரிஞ்சு அது உள்ள இருக்கிற ஸ்டார்ச் அந்த மாவு சத்து தான் வந்து நமக்கு அந்த ப்ராப்பர்ட்டி குடுக்கும்.
அதுக்கப்புறம்
அது
எக்ஸாக்ட்லி.
மைதா சாப்பிட்டா 3 வருஷம் கழிச்சு தான் ஜீரணிக்குமா? என்ன கதைங்க இது? மைதா சாப்பிட்டா 6 மணி நேரத்துல it will digest. There is no reason அது அவ்வளோ டைம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுல இருக்கிறதுல எதுவுமே fibre கிடையாது.
Yeah, I mean, in the video, what Matt Chef tells is like, I completely agree. But maybe not 6 hours.
அதான். அதான் கேட்கலான்னு வந்தேன்.
So, ஆமா.
6 மணி நேரமா ஆகும்னு யோசிச்சேன். ஆ.
இல்ல, ஆகாது, கரெக்டு தான். ஸோ இங்கே வந்து நம்ம maybe I try to explain another concept called glycemic index. Okay, so glycemic index அப்படின்னா என்னன்னா, இப்போ நம்ம ஒரு இப்போ let's say we are eating something, ஒன்று ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னா உடனே நம்மளுக்கு பிளட் குளுக்கோஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், ஸ்பைக் ஆகும்.
ம்.
Okay, so the extent to which this blood glucose level spike ஆகுதோ அது மெஷர் பண்ணாதான் அதுதான் கிளைசமிக் இண்டெக்ஸ் சொல்றாங்க.
ஓகே.
ஸோ ஒரு ஒரு ஃபுட்டுக்கும் ஒரு ஒரு கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து ஒரு மீல் சாப்பிட்றோம் காலைல எழுந்து breakfast, let's say I'm having like a bread omelette, okay? Bread has a high fiber content and then egg, so it has a lot of protein in it, okay? So இது மட்டும் நம்ம சாப்பிட்றேன்னா ஒரு அடுத்த ஒரு 3-4 ஹவர்ஸுக்கு வந்து எனக்கு வந்து அவ்வளோ பசிக்காது, because பிரெட்டில் அவ்வளோ fibre கண்டென்ட் இருக்குது, protein சாப்பிட்ருக்கோம். So it's a good breakfast. So அதுக்குன்னு ஒரு இப்போ இந்த மீலுக்குன்னு ஒரு கிளைசமிக் இண்டெக்ஸ் வேல்யூ இருக்கும். Let's say for example, let's assume it to be 50. இப்போ அதே மாதிரி இப்போ வந்து இந்த ரைஸ் சாப்பிட்றோம், ஒரு வீட்டு சாப்பிட்றோம், ஒரு மைதா சாப்பிட்றோம்னா ஒரு ஒரு ஃபுட்டுக்கும் ஒரு ஒரு கிளைசமிக் இண்டெக்ஸ் வேல்யூ இருக்கும். ஸோ இதை எப்படி அவங்க கேட்டகரைஸ் பண்ணுறாங்கன்னா, ஆர் மோர் ஸ்பெசிஃபிக்கலி எதனால் ஒரு மெயின் ரீசனாக வந்து இந்த மாதிரி ஜென்ரலாகவே வெள்ளையாக இருக்கிற பொருட்களை அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பாங்க.
ஆ.
Because வெள்ளையாக இருக்கிற பொருட்கள் அப்படின்னா இதெல்லாம் வந்து ஹைலி ப்ராசஸ்டு அப்படின்னு, yeah, it could be true அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஸோ இந்த ஹைலி ப்ராசஸ்டு ஃபுட்லன்னா it undergo several manufacturing process and all. I think it's also good time to explain மைதாவை வந்து எப்படி ஆக்சுவலாக ப்ராசஸ் பண்ணுறாங்க.
ம், ம்.
மேபி தனுஷ், நீ இனி அதை பற்றி சொல்லு, அதுக்கப்புறம் I can talk about glycemic index more.
நம்ம கன்சியூமர்ஸ் வெள்ளையா இருந்தா வா வா இது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வாங்குறோம்ல, அதனால தான் வந்துட்டு.
Good.
<laughs>
It's highly regulated, எஃப்டிஏவே approve பண்ணி இந்த லிமிட்ஸ்ல இருக்கணும்னு.
yeah. ஐ மீன் அங்க அகைன் அங்க தான் அதான் ஃபன் ஃபேக்ட். நம்ம ஊர்ல எவ்வளோ எது
அது சாப்பிடும்போது ஒரு உடனே நம்மளுக்கு பிளட் குளுக்கோஸ் லெவல் அதிகமாகும். அண்ட் வித்தின் ஒரு 2-3 ஹவர்ஸ்ல வந்து வெறும் பரோட்டா மட்டும் தான் சாப்பிட்றான் அவன் லைஃப் ஃபுல்லாக அப்படின்னா, so he'll have this curves like up and down, up and down very frequently. So he will have more craving. So night நம்ம
ரவைக்கும் மைதாக்கும் அவ்வளோ பெரிய வித்தியாசமே இல்லையா கிளைசெமிக் இண்டெக்ஸ்ல.
ஓ ஓகே.
ஆமா.
ஸோ அந்த வீடியோ பார்க்க வேண்டியவங்க லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், அதை பாருங்க ஃபர்ஸ்ட்.
ஆமா.